ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 7 மாதங்கள் நம்மை ஆண்டவர் கண்மணி போல பாதுகாத்து அரவணைத்து இந்த 8வது மாதத்தை கிருபையாக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் தியானத்துக்கு நாம் ஏற்றுக்கொண்ட வேத பகுதி யூதா நிருபம் 24வது வசனத்தை நாம் தியானமாக ஏற்றுக்கொள்வோம். யூதா நிருபத்திலே மொத்தம் ஒரே ஒரு அதிகாரம் தான் உண்டு. அதில் 24வது வசனம், வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடே உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமை உள்ளவரும் தாம் ஒருவரே ஞானமுள்ளவரும் ஆகிய நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு கனமும் மகத்துவமும் வல்லமையும் அதிகாரமும் இப்பொழுதும் எப்பொழுதும் உண்டாவதாக. ஆமென். அருமையான இந்த யூதா நம்முடைய ஆண்டவரை குறித்து சொல்லும்போது நம்முடைய ஆண்டவர் எப்படியாக நம்மை காக்கிறார் என்பதை குறித்து விளக்கமாக சொல்லுகிறார். வழுவாதபடி நம்மை காக்கிற தேவன், வழுவாதபடி நம்மை காக்கிறவர். சங்கீதங்களின் புத்தகத்தில் நாம் பார்க்கிறோம். 91வது சங்கீதத்தில் நான் பார்க்கும்போது, உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார், அவர்கள் ஏந்தி கொண்டு போவார்கள். உன்னுடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு தங்கள் கரங்களில் அவர் ஏந்தி கொண்டு போவார். நாம் வழுவாமல் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை வழுவாதபடி நாம் வாழ வேண்டும். அது மாத்திரமல்ல, அங்கே நான் பார்க்கும்போது வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு, நல்லா கவனிங்க, தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே அவருடைய ராஜ்யத்தில் நாம் பிரவேசிப்பதற்காக இங்கே நம்மை மகிழ்ச்சியோடு வைக்க விரும்புகிறார். நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். யோவான் 14:1 நாம் பார்க்கிறோம், உங்கள் இருதயம் கலங்காமலும் திகையாமலும் இருப்பதாக என்று. அதே யோவானில் நாம் பார்க்கிறோம், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதியுடையவர்களாக ஆக வேண்டுமேயானால் நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், சமாதானமாக இருக்க வேண்டும். அதுதான் நம்மை குறித்ததான நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய விருப்பம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நமக்கு கிருபையாக கொடுத்திருக்கிற பிள்ளைகளை நம்ம எப்படியாக நாம் பாதுகாக்கிறோம்? பிள்ளைகள் பிறந்த நாள் முதல் அந்த பிள்ளைகளை வாழ்க்கையில் நமக்கு பின்பு ஒருவர் நல்லபடியாக நடத்த வேண்டும் என்பதற்காக ஒரு நல்ல காரியங்களை திருமணம் என்கிற ஒரு வைபவத்தை நிச்சயித்து நாம் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு எதிர்காலத்தை நாம் அமைத்து கொடுக்கிறோம். அதே போல தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மணவாட்டியாகிய சபையாகிய நம்மை தேவனுடைய ராஜ்யமாகிய அவருடைய ராஜ்யமாகிய சிங்காசனத்தில் நாம் போய் அமர வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்திலே நம்மை வலுவாதபடிக்கு மாசற்றவர்களாக மகிழ்ச்சி உள்ளவர்களாக அவர் நிறுத்த வல்லமை உள்ளவர்களாக இருக்கிறார். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு வாழ்க்கை உண்டு. இந்த உலக வாழ்க்கை தான் நித்தியமானது, நிரந்தரமானது என்பதல்ல. இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பு நமக்கு ஒரு வாழ்க்கை உண்டு. அந்த வாழ்க்கையை குறித்து தான் இங்கே நாம் பார்க்கிறோம். அந்த வாழ்க்கையை மிகுந்த சமாதானம் உள்ளதாக இருக்க வேண்டும், சந்தோஷம் உள்ளதாக இருக்கும், மகிழ்ச்சி உள்ளதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ளாக நாம் பிரவேசிக்க போகிறோம்.
அங்கே பிரவேசிப்பதற்கு முன்பதாக இந்த உலகத்திலே ஆண்டவர் நமக்கு நியமித்து கொடுத்திருக்க இந்த உலகத்திலே நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகத்தில் நாம் பார்க்கும்போது, பரமண்டலங்களில் இருக்க எங்கள் பிதாவே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக என்று நாம் பார்க்கிறோம். பரமண்டலத்தில், அதாவது தேவனுடைய ராஜ்யத்தில் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அப்படியானால் இந்த பூலோகத்திலேயும் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இங்கே நம்ம சந்தோஷமாக, இங்கே சமாதானமாக, மாசற்றவர்களாக, குற்றமற்றவர்களாக நாம் இருப்போமே ஆனால் தேவனுடைய ராஜ்யத்துக்கு நாம் தகுதியுடையவர்களாக இருக்கிறோம். அதை தான் இங்கே வேதத்தில் நாம் பார்க்கிறோம். பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அப்படியாக வைத்திருந்தார். எபேசியருக்கு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரம் 20வது வசனத்தில் நாம் பார்க்கும்போது, எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பெயர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாக அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நன்றாக கவனிங்க, எல்லா நாமத்துக்கும் மேலாக அவர் உயர்ந்திருக்க வேண்டும். பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இப்படியாக வைத்திருந்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக, எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் உயர்ந்திருக்க வேண்டும். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை உடையவராக இருக்க வேண்டும். பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை இப்படியாக வைத்திருக்கும்போது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணும்படியாக அவர் என்ன செய்கிறார்? நாம் மாசற்றவர்களாக இருக்க வேண்டும், குற்றமற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக, நமக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாட்களிலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் உயர்த்தும்படிக்கு நாம் எப்பொழுதும் துக்க முகத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, வேதனையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, மாசற்றவர்களாக குற்றமற்றவர்களாக அவருடைய ராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய சித்தம். நம்முடைய இயேசு கிறிஸ்துவனுடைய விருப்பமும் அதுதான். அதான் நம்ம யூதாவில் நாம் பார்க்கிறோம்.
அவர் நம்மை எப்படியாக வைக்கிறார் என்று பார்க்கும்போது, தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவர்களாக நிறுத்த வல்லமை உள்ளவர். அவருடைய ராஜ்யத்தில் நாம் மிகுந்த சந்தோஷம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், மாசற்றவர்களாக இருக்க வேண்டும். வலுவாமல் அவர் நம்மை காக்கிறார். நம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு தம்முடைய தூதர்கள் ஏந்தி கொண்டு செல்லும்படியாக அவர் நம்மை காக்கிறார். இஸ்ரவேலை காக்கிற தேவன் அவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. அப்படியாக நம்மை காத்து வருகிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு நம் மகிமை செலுத்தி இந்த நாட்களில் நாம் செபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கிருபையுள்ள நல்ல தெய்வமே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல நாளுக்காக, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வலுவாதபடி எங்களை காக்கவும் தமது மகிமையாக உள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமை உள்ளவர் என்று நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம். எங்களை வலுவாதபடி காக்கிற தேவன், பிதாவாகிய தேவன், குமாரனாகிய ஜீவனுள்ள தெய்வமாகிய உம்மை எல்லா நாமத்துக்கும் மேலாக உயர்த்தி வைத்தது போல எங்களையும் நீ வலுவாதபடிக்கு நாங்கள் மாசற்றவர்களாக மகிழ்ச்சி உள்ள உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் சேரும்படிக்கு கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டிருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை முன் குறித்திருக்கிறீர், எங்களை அழைத்திருக்கிறீர், எங்களை தெரிந்து கொண்டு உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே உங்களுடைய வாக்குத்தத்தத்தின்படியாக எங்களை இந்த மாதம் முழுவதும் நாங்கள் உங்களுடைய சமூகத்தை விட்டு வழி விலகி போகாதபடிக்கு வலுவாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ளும்படியாக செபிக்கிறோம். எங்களுடைய பாதம் கல்லில் இடராதபடி எங்களை காத்துக்கொள்ளும்படியாக செபிக்கிறோம். பெற்றுக்கொண்ட ரட்சிப்பிலே உறுதியாக நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும்.
உம் தோளில் சுமந்தீரே.
எங்கள் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி கேட்டுக்கொள்ளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
அளப்பரிதும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு இந்த நாளிலே பிறந்த நாள், திருமண நாள் நீங்கள் இந்த நாளிலே அனுசரிப்பீர்களானால், இந்த மாதத்திலே நீங்கள் அனுசரிப்பீர்களானால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நான் இப்பொழுது ஜெபிக்க விரும்புகிறேன்.
அளப்பரிதும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை.
என்னோடு கூட நீங்களும் ஜெபிக்கும்படியாய்
பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே.
பரிசுத்த பிதாவே, இந்த நல்ல வேளையில் இந்த கிருபையாய் கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த 8வது மாதத்தில் தங்களுடைய பிறந்த நாள், திருமண நாள் அனுசரிக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
தகப்பனுக்கும் மேலாய் தன் பாசம் வைத்தீரே. தாழ்வுடனாய் தோளில் சுமந்தீரே.
இன்று முதல் இந்த மாத கடைசி வரையில் யார் யார் தங்களுடைய பிறந்த நாள், திருமண நாள் அனுசரிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக.
தகப்பனுக்கும் மேலாய் தன் பாசம் வைத்தீரே. மெதுவான தென்றல் கொஞ்சம் காற்றாய் மாறி அழைக்கும் வேளையில் என்னை கீழே விடவில்லை.
இந்த புதிய ஆண்டு உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. எல்லா அந்தகாரத்தின் வல்லமைகளுக்கும் வானமண்டலங்களுக்கு ஈஸ்வர துரைத்தனத்தின் ஆவிகளுக்கும் இந்த பிள்ளைகளை விலக்கி கண்மணி போல காத்துக்கொள்ளுங்கள். வியாதிகள், பலவீனங்கள், சோர்வுகள் எதுவும் உங்களுடைய பிள்ளைகளை அணுகாதபடிக்கு கர்த்தர் காத்துக்கொள்ளுங்கள். கிருபைகளாக ஒப்புக்கொடுக்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அது மட்டுமல்ல, எந்த சபைக்கும் ஆராதனைக்கு கலந்து கொள்ளாதவர்கள் நீங்கள் யாராக இருப்பீர்களானால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் நடக்கிற ஆராதனையில் கான்ஃபரன்ஸ் கால் மூலமாக நாங்கள் தொடர்பு கொள்ள வாஞ்சிக்கிறோம். அருகாமையில் உள்ளவர்கள் பெரிய வள்ளிக்குளம் கிராமத்தில் இருக்கிறதான எங்களுடைய ஆலயத்துக்கு வந்து தேவனை ஆராதிக்கும்படியாய் உங்களை அன்பாய் அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.